ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜப்பானுடைய கடலோர பகுதி, குறிப்பாக பசிபிக் மற்றும் பிலிப்பைன்ஸ் கடல் தட்டு சந்திக்கின்ற இடத்தில் 9.0 ரிக்டர் அளவிற்கு நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நிச்சயமாக இது எதிர்வருகின்ற 30 ஆண்டுகளுக்குள் நடந்தே தீரும். இவ்வாறு நடக்கின்ற போது இது கடந்த 1000 ஆண்டுகளில் ஏற்பட்ட பெரிய நிலநடுக்கங்களை எல்லாவற்றையும் விட மிக மோசமான நிலநடுக்கமாக இருக்கும் என்று ஜப்பானிய விஞ்ஞானிகள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். நண்பர்களே, ஒரு மாபெரும் நிலநடுக்கமானது வரப்போகின்றது என்று எச்சரித்திருக்கிறார்கள் ஜப்பானுடைய விஞ்ஞானிகள். இந்த நிலநடுக்கம் வெறுமனே ஜப்பானை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக பல நாடுகளை பாதிக்கும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலநடுக்கத்தினுடைய மைய புள்ளியானது ஜப்பானுடைய நன்காய் பள்ளத்தாக்கு பகுதியில் உருவாகும் என்றும், இது உலகளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு பேரழிவாக மாறும் என்றும் ஜப்பானிய விஞ்ஞானிகள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். இந்த நிலநடுக்கம் வெறுமனே நிலத்தோடு மட்டும் நின்றுவிடாமல் அது மிகப்பெரிய சுனாமி அலைகளை உருவாக்கும். இவ்வாறு உருவாகின்ற சுனாமி அலைகள் சுமார் 30 மீட்டர் உயரம் வரை உயர்ந்து செல்லும். அதாவது 100 அடி உயரத்துக்கு கடலினுடைய அலைகள் இந்த பூமி பரப்பின் மீது பாய்ந்து செல்லும் என்று ஜப்பானிய விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். இந்த நன்காய் பள்ளத்தாக்கில் ஏற்படுகின்ற நிலநடுக்கம் காரணமாக ஏற்படுகின்ற சுனாமி அலைகள் வெறுமனே ஜப்பானை மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளை பாதிப்பு உள்ளாக்கும். குறிப்பாக ஜப்பானுடைய ஒசாகா, நாகோயா, டோக்கியோ போன்ற நகரங்கள் முற்றுமுழுதாக நிர்மூலமாக்கப்படும் என்று கூறுகிறார்கள் ஜப்பானிய விஞ்ஞானிகள். அதே நேரம் தென்கொரியாவை பொறுத்தவரை தென்கொரியாவினுடைய புசான், உல்சான் கடலோர பகுதிகள் முற்றாக நீரில் மூழ்கலாம். அதே நேரம் சீனாவினுடைய சாங்காய் நகரம், புஜியான் நகரங்கள் நெருக்கடியான மிகப்பெரிய சுனாமி அலைகளை எதிர்நோக்கும் என்று ஜப்பானிய விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் பிலிப்பைன்ஸுடைய மணிலா, செபு என்பன மிகப்பெரிய சுனாமி அலைகளினால் பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய விளாடிவோஸ்டாக், குரில் தீவுகள் நிச்சயமாக சுனாமி தாக்குதலுக்குள்ளாகும். அதே நேரம் இந்த தாக்குதலானது அமெரிக்காவையும் விட்டு வைக்காது. அமெரிக்காவினுடைய கவாய், கலிபோர்னியா கடலோர பகுதிகள் சுனாமி தாக்குதலுக்குள்ளாகும். அதே நேரம் அது ஆசியாவினுடைய மிக முக்கியமான இந்தியாவினுடைய அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் கூட கடல் மட்டத்தினுடைய அதிகரிப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லி ஜப்பானிய விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலநடுக்கமானது ஜப்பானுடைய அணு உலைகளை மீண்டும் அபாயகரமான ஒரு நிலைக்கு தள்ளும் அப்படின்னு சொல்லி அவங்க கூறியிருக்கிறாங்க. இது பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் என்று சொல்லப்படுகின்ற நிலத்தடி தட்டுகளில் இயக்கங்களை மிகவும் வேகமாக தூண்டிவிடும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். விசேடமாக இது பிலிப்பைன்ஸினுடைய கடல் தட்டு, யுரேசிய தட்டு, பசிபிக் தட்டு, இந்திய ஆஸ்திரேலிய தட்டுகளில் கூட தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் காரணமாக கலிபோர்னியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் கூட நிலநடுக்கங்களை தூண்டக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். 30 வருடங்களுக்குள் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அது இன்றும் நிகழலாம், நாளையும் நிகழலாம். எனவே நாம் பாதுகாப்பாக இருப்பது மிகவும் முக்கியமானது. ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், ஹவாய், கலிபோர்னியா போன்ற இடங்களில் இருந்தால் அங்குள்ள மக்கள் நிச்சயமாக எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் அரசாங்கத்தினுடைய எச்சரிக்கைகளை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதே நேரம் அவசர உணவு மற்றும் தண்ணீர்களை எந்த நேரமும் நாம் பாதுகாப்பாக சேமித்து வைக்க வேண்டும். குடும்பத்துடன் பாதுகாப்பு திட்டம் என்பவற்றை மேம்படுத்தி தயாராக இருப்பது எம்மையும் எமது சூழலையும் எமது சமூகத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரு ஆரோக்கியமான முத்தடுப்பு நடவடிக்கையாக அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி.